الله أكبر الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருளால் பனிரெண்டாம் இரவினுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய அன்பையும் அருளையும் குன்றாது குறையாது பொழிவானாக. நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் கடைசி வரைக்கும் அல்லாஹுவை நின்று தொழுகிற பாக்கியத்தையும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவசரப்படுதல் என்பது மனிதனுடைய இயல்புகளில் ஒன்றாகி போனது. எந்த விஷயமாக இருந்தாலும் மனிதன் அவசரம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். காலை எழும்பியதிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் மனிதன் அவசரம் அவசரம், எல்லா வேலைகளிலும் அவசரம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த அவசரம் ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், ஒரு விஷயத்தை பெறுவதற்கு அதனுடைய கடைசி நிலையில் நாம் செயல்படும் பொழுதுதான் அவசரம் என்பது ஏற்படுகிறது. ஒரு லாபத்தை, ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை நாம் செய்வதற்கு அல்லது அதை பெறுவதற்கு கடைசி தருணத்தில், இறுதியான நேரத்தில் நாம் செயல்படும் பொழுதுதான் அங்கு அவசரம் என்பது தலை தூக்குகிறது. உதாரணமாக, ஊருக்கு போறதுக்கு எட்டு மணிக்கு ட்ரெயின் அப்படின்னு சொன்னா நம்ம மக்கள் எப்போ கிளம்புறாங்க? இங்கேருந்து எக்மோருக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். ஆட்டோவாக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் ஆகிரும். பஸ்ஸில் போகிறா இருந்தால் எப்படியும் ஒரு மணி நேரம், ஒன்னே கால் மணி நேரம் ஆயிரும். அப்போ நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அரை மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு இங்கேருந்து ஏழரை கிளம்புவார். அங்கே போய் சேர்றதுக்குள்ளே ஏழரை ஆயிரும். பஸ் போயிடும், ட்ரெயின் போயிடும். அப்போ வழியில் நாம் துல்லியமாக கணக்கு போட முடியாது. அதனால ஒரு ட்ரெயினோ அல்லது பஸ்ஸோ அது புறப்படுவதற்கு ஒரு நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு முன்னதாகவாவது நாம் அங்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் அங்கு சென்ற பிறகு கூட சில தேவைகள் ஏற்படலாம். அதனால் அந்த விஷயங்களை எல்லாம் அனுசரித்து நாம் சற்று செய்யும் பொழுது அந்த அவசரம் என்பது தவிர்க்கப்படுகிறது. அதே போல நீங்க பார்க்கலாம், ஒரு மகிழ்வான விஷயத்தை பெறுவதற்கு அல்லது ஒன்றை அவர் அடைந்து கொள்வதற்கு, ஒரு ஒரு சந்தோஷத்தை, ஒரு சுகத்தை அடைந்து கொள்வதற்கு அங்கு அவசரம் காட்டுவார். அதே நேரத்தில் இவர் மகிழ்வான ஒன்றை பெறுகிறார் அல்லவா, அது இவருக்கு எப்பொழுது போனாலும் கிடைக்கும். அது குறிப்பிட்ட நேரம் என்று அல்ல, எப்பொழுது போனாலும் அந்த சந்தோஷத்தை அவர் பெற்றுக்கொள்வார். இருந்தாலும் அதிலும் அவசரம் காட்டிக் கொண்டிருப்பார். இப்போ உதாரணமாக இரவு நேர வேலை விட்டு வர்றாங்க, டூ வீலர்ல வர்றாங்க மக்கள். எப்படி வர்றாங்க? ஏழு மணிக்கு டியூட்டி முடியுது அப்படின்னு சொன்னா அவர் ஏழரைக்கு வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு பார்ப்பார். எங்க இருந்து? ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறவர். என்ன அவசரம்? வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போறோம்? சாப்பிட்டுட்டு தூங்க போறோம், அவ்வளவுதான். உண்பது தூங்குவது. ஏழு மணிக்கு புறப்பட்டா ஒரு எட்டு மணிக்கு வர்ற மாதிரி வரலாம், ஒரு எட்டரையே ஆகட்டுமே அல்லது ஒன்பது மணி ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து என்ன செய்ய போறோம்? சாப்பிட போறோம், தூங்க போறோம். அப்ப எப்பொழுது வேண்டுமானாலும் இதை இது இதை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். ஏழரைக்கு தான் வந்து தூங்கணும் அப்படின்னு கிடையாது. அப்ப வீட்டுக்கு வரக்கூடிய அந்த வேகத்திலே போய் ரெஸ்ட் எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும், தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருகிற வேகத்தில் வருகிற வேகத்தில் சில விபத்துக்கள் ஏற்பட்டு விடுவதை நாம் பார்க்கிறோம். இருக்குதா இல்லையா? நிறைய இடங்கள்ல இந்த விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஹைர் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படியான அவசரம் எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கிறது. பரவலாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா மனிதர்களிடத்திலும், முஸ்லிம்களிடம் இல்லை, மாற்று மத மக்களிடத்திலும் நிரம்ப காணப்படுகிறது. அப்ப மாற்று மத மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது பிள்ளைகள் தான். அதனால இங்க என்ன பார்க்கிறாங்க அப்படின்னா, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆரம்பத்தில் அவசரப்பட்டார்கள். எனவே அந்த அவசரம் என்பது அவருடைய எல்லா பிள்ளைகளுக்கும் வந்துவிட்டது அப்படின்னு முஃபஸிர்கள் விளக்கம் சொல்றாங்க. அது எப்படி அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இந்த அவசரம் இருந்தது. எனவே அந்த அவசரம் என்பது இந்த சமூகத்தில் உள்ள நம்மிடத்திலும் தொற்றிக் கொண்டது. முதன் முதலாவதாக அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். எப்படி? அவர்களுடைய தலையை படைத்தான், தலையில் அவர்களுக்கு பார்வையை வைத்தான். அந்த தலைப்பகுதியில் உயிர் வந்தது. முதல்ல தலையை படைச்சான், களிமண்ல இருந்து தலையை படைச்சா அதுல பார்வை வந்தது, பார்வை தெரிய ஆரம்பித்தது அப்படின்னு சொன்னா அப்ப உயிர் வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் மற்ற உறுப்புகளை அல்லாஹ் படைக்கவில்லை. ஹதீஸ்ல வருது, இன்னும் மற்ற உறுப்புகளை அல்லாஹ் தஆலா படைக்கவில்லை. இந்த பார்வை கொடுக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் என்னுடைய உடலில் இன்ன பிற அவயங்களை எப்படி படைக்கிறான் பார்ப்போம் என்று அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்களாம். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் படைத்துக் கொண்டே இருக்கிறான். அசர் நேரமாச்சு. அப்ப அசர் நேரமாச்சுன்னு சொன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே இரவு வந்துவிடும். அந்த நேரத்தில் அவர்களது கால்களில் மட்டும் ரூஹ் ஊதப்பட்டிருந்ததாம். கால்கள் சாரி தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் ரூஹு, கால்கள் இருந்து ரூஹு ஊதப்படலை. தலை பிறகு உடல் எல்லாம் வடிவமைச்சான், காலையும் வடிவமைச்சிட்டான். இப்ப ரூஹுங்கிறது இது வரைக்கும் தான் இருக்குது, இதுக்கு கீழே இல்லை, ரூஹு இல்லை, ரூஹ இல்லை. இப்போ ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்து சொன்னார்களாம், அல்லாஹ்வை பார்த்து சொன்னார்களாம், யா ரப்பி அஜ்ஜில் கபலல் லைல், என் இறைவனே இரவு வருவதற்கு முன்னதாக என்னை விரைவாக படைத்து விடு அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு வரப்போது சீக்கிரமா படைச்சிரு, என்னை முழுமைப்படுத்தி விடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஹதீஸ்ல அப்படியே வருது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, லம்மா இன்தஹத்தின் நஃப்ஹது இலா சுர்ரதிஹி நظர இலா ஜஸதிஹி ஃபذهب லியன்ஹத ஃபலம் யக்திர். அவர்களுக்கான அந்த ரூஹ், அந்த உயிர் அவர்களது தொப்புள் வரைக்கும் ஊதப்பட்டிருந்தது. அதாவது இடுப்பு வரைக்கும் அவர்களுக்கு ரூஹ் ஊதப்பட்டிருந்தது. கால்களில் அந்த ரூஹ் சென்று அடைவதற்கு முன்னதாகவே, இன்னும் ரூஹு போகல காலுக்கு, கால்களில் உயிர் போய் அடைந்தால்தான் அவர்களால் எழும்பி நிற்க முடியும். அந்த ரூஹு காலை அடைவதற்கு முன்னதாகவே அவர்கள் அவசரப்பட்டு எழும்பி நிற்க நடமாட ஆசைப்பட்டு எழும்பி நின்றார்களாம். அதனால கீழே விழுந்தாங்கன்னு வருது. இயலல. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரப்பட்டு விட்டார், அவரது பிள்ளைகள் எல்லோரும் அவசரப்படுபவர்களாக இருப்பர் என்று அல்லாஹ் தஆலா முடிவெடுத்தார். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த அவசரம் என்பது எங்கிருந்து வந்ததென்றால் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அப்படியே வருகிறது. இருந்தாலும் அல்லாஹ் சொல்றான், ஒக்கானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான். இருந்தாலும் அவன் அவசரம் கொள்வது நல்லதல்ல. அவசரம் என்பது ஆபத்தை தரும். இன்னைக்கு பார்க்கிறோம், சாப்பிடுறதுல அவசரம், தூங்குறதுல அவசரம், நடக்கிறதுல அவசரம், பேசுறதுல அவசரம், எதிலுமே நிதானம் இல்லை. நிதானம் இல்லாமல் இவனுடைய பேச்சும் இவனுடைய நடத்தையும் இவனுடைய செயல்பாடுகளும் கணவன் மனைவிக்கு மத்தியில் வருகிற பிரச்சனைகளில் கூட அவசரம் தான் அங்கு காரணம். அவசரப்பட்டு தலாக் சொல்லிடுவான். அவசரப்பட்டு தலாக் சொல்லிட்டு பிறகு அதிர்த்த வந்து அதிர்த்த தலாக் சொல்லிட்டேன் என்ன செய்யலாம், எத்தனை தலாக்குடா சொன்னேன், மூணு தலாக் சொன்னேன்றார். அப்ப முடிஞ்சு போச்சு, எந்திரிச்சு போ. ஒரு தலாக் சொல்லியிருந்தாலும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டு தலாக் சொல்லியிருந்தா வாய்ப்பு இருக்குது, எப்ப வேணாலும் சேர்ந்துக்கலாம். மறுபடி ஒரு தலாக் சொல்லியிருந்தா சேர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு தலாக்கு சொல்லி பத்து வருஷமா பிரிஞ்சிருக்கிறாங்க, இருந்தாலும் சேர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவது தலாக்கை பயன்படுத்தி விட்டால் அது முடிஞ்சு போச்சு, என்றைக்குமே சேர முடியாது. அப்ப அவசரத்தில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவசர கதியில தலாக் தலாக் தலாக்னு சொல்லி மந்திரம் சொல்லிட்டு வந்துடுறார். பிறகு உட்கார்ந்து கவலைப்படுவார்.
என்ன செய்யலாம் என்ன செய்யலாம், என்னுடைய அருமையான மனைவி தலாக் சொல்லிட்டேனே அப்படின்னு. எப்ப இதெல்லாம் அவசரத்தில் இதுவல்ல, நிறைய விஷயங்கள் நடக்கிறது. சாப்பிட்றதுல அவசரம், சிறுநீர் கழிக்கிறதுல அவசரம், வாகனம் ஓட்டுறதுல அவசரம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது அவசரம் என்பது எல்லை இல்லாமல் சென்று கொண்டிருக்கும் காரணத்தினால் இந்த மனிதர்களில் சிலர் இப்படியான வாசகங்களை கூட நமக்கு சொல்லித் தருவார்கள். பதறினால் சிதறி விடுவாய். பார்க்கிறோமா இல்லை? ஆட்டோவுக்கு பின்னாடி எழுதியிருப்பாங்க. என்ன அர்த்தம்? நீ பின்னால வர்ற, வேகமா வர்றாத வராத, உனக்கு ஆபத்து இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல அவசரம் என்பது தீமையை கொண்டு வரும், ஆபத்தை கொண்டு வரும், இப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். இப்ப இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த இரண்டாவது யுத்தம், முதலாவது முதலாவது யுத்தம் சாரி இரண்டாவது யுத்தம் உஹது யுத்தம், முதலாவது யுத்தம் பத்ர் யுத்தம். பிறை பதினேழில் அது நடந்தது, ரமதான் பிறை பதினேழு. இரண்டாவதாக நடந்த இந்த யுத்தம் உஹது யுத்தம் இருக்குது பாத்தீங்களா? இது ஆய்வாளர்கள் நமக்கு சொல்றாங்க, இந்த உஹது யுத்தத்தில் தோல்வி ஏற்பட்டதற்கு காரணமே சஹாபாக்களின் அவசரம்தான் காரணம். அவர்கள் அவசரப்பட்டு செயல்பட்டதால் யுத்தத்தில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. எழுபது சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. சாதாரண சஹாபிகள் அல்ல, பெரிய பெரிய ஜெய்யிதான சஹாபிகள். ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் சாதாரண சஹாபாக்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை, சிங்கம் போன்ற ஒரு அமைப்பு கொண்டவர்கள் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு. அவர்களை பார்த்து மக்கமா நகரமே அஞ்சும். அதே போல முஸ்அப் இப்னு உமைர் பெருமானாருக்காக தன்னுடைய சொத்து பத்து அனைத்தையும் துறந்து கிழிந்த உடையை உடுத்தி கொண்டாலாவது பெருமானாருக்கு பின்னால் தெரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தவர்கள். அவங்க பெரிய பணக்கார சஹாபி, பணக்கார வீட்டுக்குள்ள காலையில் ஒரு ட்ரெஸ் போடுவாங்க, மத்தியானம் ஒரு ட்ரெஸ்ஸு, நைட்டு ஒரு ட்ரெஸ்ஸு. ஆனால் பெருமானாரிடத்தில் வந்து கிழிந்த உடையை உடுத்தி கொண்டு மரத்தில் உள்ள முள்ளை எடுத்து பொத்தானுக்கு பதிலாக அதை வைத்து தைத்திருந்தார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. பெருமானார் அவருடைய தோற்றத்தை பார்த்து அழுதார்கள், தாடி நனைகிற அளவுக்கு பெருமானார் அழுவதை பார்த்து அங்குள்ள சஹாபாக்கள் எல்லாம் அழுதார்கள் என்றெல்லாம் வருகிறது. அப்ப அந்த அளவுக்கு பெரிய பெரிய சஹாபாக்களில் எழுபது சஹாபாக்கள் உஹது யுத்தத்திலே ஷஹீதானார்கள். மட்டுமல்ல, அதைவிட பிரம்மாண்டம் என்னன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உஹது யுத்தத்தில் தாக்கப்பட்டார்கள் எதிரிகளால். பெருமானார் வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிரிகளால் வதந்தி பரப்பப்பட்டது. அது மட்டுமல்ல, பெருமானாரினுடைய பற்களை எதிரிகள் ஷஹீதாக்கினார்கள், பல் உடைஞ்சிருச்சு. அப்ப இப்படியெல்லாம் ஒரு இக்கட்டான சங்கடமான ஒரு நிலையில் மாபெரும் தோல்வி கிடைத்ததற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது அதுவும் ஹதீஸ்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த உஹது மலை, அதுக்கு பக்கத்துல ஒரு சிறிய குன்று ஒன்று இருக்கும், ஒரு சின்ன மலை இருக்கும். அந்த மலையின் மீது அம்பி எறிவதிலே கை தேர்ந்த சில சஹாபாக்களை நிறுத்தி வைத்தார்கள். இங்கேயே நில்லுங்க, நீங்க கீழே இறங்கக்கூடாது, நாங்க மைதானத்துல யுத்தம் செய்யறோம், அந்த பக்கம் உஹது மலை, இந்த பக்கம் சிறிய குன்று, இங்க நீங்க நிக்கணும், இடைப்பட்ட மைதானத்தில் நாங்க யுத்தம் செய்வோம், என்னுடைய மறு உத்தரவு வரும் வரைக்கும் நீங்கள் இந்த குன்றிலிருந்து இறங்கவே கூடாது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், எங்களை எங்களை எல்லாம் எதிரிகள் கொன்று எங்களை எல்லாம் எதிரிகள் கொன்று நாங்கள் பிணமாக கிடக்கும் பொழுது பறவைகள் எல்லாம் பறந்து வந்து எங்களை கொத்தி சாப்பிடுகிறது என்ற ஒரு நிலை இருந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, என்னுடைய மறு உத்தரவு வராத வரைக்கும் இந்த குன்றிலிருந்து நீங்கள் இறங்கக்கூடாதுன்னு சொல்லி அம்பு எய்வதில் கைதேர்ந்த சில சஹாபாக்களை அந்த குன்றின் மீது நிறுத்தி வைத்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்தில் உள்ள மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அம்பை எய்யக்கூடிய சஹாபாக்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மைதானத்தை. பார்க்கும் பொழுது எதிரிகள் எல்லாம் புறமுதுகிட்டு ஓடுகிறார்கள். முஸ்லிம்களாகிய நமக்கு வெற்றி கிடைத்ததை போன்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டது. எதிரிகள் எல்லாம் ஓடுறாங்க மைதானத்திலிருந்து. அப்ப இந்த சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, ஆஹா, முஸ்லிம்களாகிய நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சு, எதிரிகள் விட்டு சென்ற பொருளை நம்முடைய மக்கள் பொறுக்கி கொண்டிருக்கிறார்கள், எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இவங்களே ஒரு முடிவு செஞ்சு என்ன செஞ்சாங்கன்னா, வெற்றி நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அங்கிருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாங்க. அந்த சஹாபாக்கள்ல சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பெருமானார் என்ன ஆர்டர் போட்டாங்க, என்ன உத்தரவு போட்டாங்க, ஸ்ட்ரிக்டான உத்தரவு போட்டிருக்கிறாங்க, நீ ஏன் கீழே இறங்குற? இல்ல இல்ல, வெற்றி நமக்கு கிடைச்சிருச்சா இல்லையா? பெருமானார் அந்த வார்த்தையை பயன்படுத்தல, இல்ல வெற்றி நமக்கு கிடைச்சிருச்சு, எதிரிகள் எல்லாம் ஓடுறாங்க, கீழே இறங்கி வாங்கன்னு சொல்லி சஹாபாக்களில் ஒரு குழு கீழே இறங்கியவுடன் கொஞ்ச நேரத்தில் நிலைமை தலைகீழாக மாறி நிலைமை தலைகீழாக மாறி அந்த பக்கம் அந்த குன்றினுடைய அந்த பக்கமா இருந்து எதிரிகள் வந்து அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்களை அடித்தார்கள், உதைத்தார்கள். பிறகு நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டது என்றெல்லாம் பார்க்கிறோம். பிறகு எழுபது சஹாபாக்கள் கொல்லப்பட்டு ஒரு பெரிய தோல்வி இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டது. அப்ப இது எதனால அப்படிங்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க, அந்த சொல்ல மீறினாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, வெற்றி கிடைச்சிருச்சு நீ அவசரப்பட்டாங்க. அந்த வெற்றி களிப்பை கொண்டாடுவதற்கு அவசரப்பட்ட காரணத்தால் பெருமானாரினுடைய அந்த இறுக்கமான உத்தரவை இங்கு சிந்திக்க மறந்தார்கள். அப்ப அவசரப்பட்டதால் அவ்வளவு பெரிய தோல்வி அங்கு ஏற்பட்டது என்பதை பார்க்கிறோம். அதே போல உசாமா ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி, பெருமானாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சஹாபி. அந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போர்க்களத்தில் எதிரியை நெருங்கி தாக்குவதற்கு முற்பட்டார்கள். எதிரியை நெருங்கி தாக்க முற்பட்டார்கள். வாளை ஓங்கி அவரை வெட்டுகிற பொழுது அவர் என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு கலிமா சொல்லிட்டார். கலிமா சொல்லிட்டார். அப்ப கலிமா சொல்லிட்டாருன்னா முஸ்லீம் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அப்ப உசாமா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க, என் வாளுக்கு பயந்து தான் நீ கலிமா சொல்லியிருக்கிற, நீ உண்மையான கல்போட கலிமா சொல்லலைன்னு சொல்லி அவரை வெட்டி வீழ்த்தி சாகடித்தார்கள். இந்த தகவல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்தது. தெரிய வந்த உடனே உசாமாவை பார்த்து சொன்னாங்க, யா உசாமா, யா உசாமா, அகதல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ். உசாமாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா மொழிந்து ஈமான் கொண்டவரை கொன்றாயாமே, ஏன் கொன்றாய் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
அப்ப உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னமா கான முத்தஅவ்விதன், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, அவர் என்னுடைய வாளுக்கு பயந்து கொண்டுதான் அவர் கலிமா சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடல, மறுபடியும் கேட்டாங்க, யா உசாமா கத்தல்தஹு பஅத மா கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லி ஈமான் கொண்டவரை ஏன் கொன்றாய்? அப்ப உசாமா ரலியல்லாஹு மறுபடியும் சொல்றாங்க, இன்னமா கான முத்தஅவ்விதன், அவர் என்னை பயந்து, அதாவது என் வாளுக்கு பயந்துதான் அவர் கலிமா சொன்னார் நாயகமே. மறுபடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா உசாமா கத்தல்தஹு பஅத மா கால லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா சொன்னவரை ஏன் கொன்றாய்? உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் பதில் சொல்றேன். பெருமானார் திரும்ப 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 அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நான் எப்படி உணர்ந்தேன் என்றால், பெருமானார் கேட்கும் அந்த கேள்வியினால் நான் பாதிக்கப்பட்டேன், எனக்கு வேதனை ஏற்பட்டது. எந்த அளவுக்கு வேதனை என்றால், ஃபமா ஸால யுகர்ரிருஹா அலைய ஹத்தா தம்னையது சொல்றாங்க, தமன்னைது அன்னி லம் அகுன் அஸ்லம்து கப்ல ذلك اليوم, நான் அந்த நாளுக்கு முன்னதாக ஈமான் கொண்டிருக்கவே கூடாதே என்று நான் மனதில் எண்ணுகிற அளவுக்கு, இந்த நிகழ்வுக்கெல்லாம் பிறகு நான் ஈமான் கொண்டதா நல்லா இருக்குமே, இந்த நிகழ்வுக்கு முன்னதாகவே நான் ஈமான் கொண்டதால் பெருமானார் என்னிடத்தில் இப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களே என்று நான் எண்ணுகிற அளவுக்கு பெருமானார் என்னிடத்தில் திரும்ப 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 கேட்டாங்க. பெருமானாரின் நோக்கம் என்னன்னு சொன்னா, கலிமா சொன்னவரை ஏன்பா கொன்றாய்? இன்னொரு ரிவாயத்துல வருது, ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு ரிவாயத்துல வருது என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேற்று தெரிஞ்ச உடனே உசாமா என்பவர் கலிமா சொன்னவரை கொலை செய்து விட்டார் என்று தெரிந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன்பா கலிமா சொன்னவரை கொலை செஞ்ச? நாயகமே, அவர் முஷ்ரிக், அவர் ஈமானோடு கலிமா சொல்லவில்லை, உண்மையான இறையச்சத்தோடு கலிமா சொல்லவில்லை, என் வாளுக்கு பயந்துதான் கலிமா சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவருடைய இதயத்தை பிளந்து நீ பார்த்தாயா? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இரையச்சம் இருக்குதா இல்லையான்னு பிரிச்சுக்கிட்டா நீ பார்த்தா உனக்கு எப்படி தெரியும் அவருக்கு இரையச்சம் இருக்குதா இல்லையான்னு சொல்லி? இல்லை நாயகமே, அப்படித்தானே, அப்படியெல்லாம் அல்ல, அவருடைய கல்வை நீ கிழித்தா பார்த்தாய் என்று ஸல்லல்லாஹு கடிந்து கொண்டார்கள். அப்ப இங்க இவ்வளவு பெரிய விபத்து ஏன் ஏற்பட்டது என்றால், கலிமா சொன்னவுடன் விட்டிருக்கணும், இவங்கள ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அவசரப்பட்டாங்க. கலிமா சொன்னவரை எந்த காலமும் கொலை செய்ய மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அவர் பாரதூரமான குற்றம் செய்தாலே தவிர, தண்டனைக்குரிய குற்றங்கள் செய்தாலே தவிர, மரண தண்டனைக்குரிய குற்றம் செய்தாலே தவிர, கலிமா சொன்ன யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வாள் வீச, ஆயுதங்களை எடுத்து காட்டி அச்சமூட்டி எச்சரிக்க ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு சிறிய இரும்பு துண்டை கூட எடுத்து காண்பித்து உன்னை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு கூட சொல்லக்கூடாதான். மலக்குகள் அவரை லானத்து செய்கிறார்கள் என்றார்கள். மூமினான மனிதனை பார்த்து ஒரு சிறிய இரும்பு துண்டை எடுத்து காமிச்சுங்க பாரு, அடி நொறுக்கி எடுத்துருவேன் அப்படின்னு கூட காமிக்க கூடாது.
என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கு நான் சொல்ல வருவது, அப்ப அவசரம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு கேட்டை ஏற்படுத்துகிறது. எனவேதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த அவசர அவசரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவசரம் என்பது ஷைத்தானில் நின்றும் உள்ளது என்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, எந்த நிலையாக இருந்தாலும் சரி, சற்று நிதானம் அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானமாக தான் வாழ்ந்து காண்பித்தார்கள். அவர்களுடைய அறுபத்து மூன்று ஆண்டுகால வாழ்வில் இந்த காரியத்தில் அவசரப்பட்டாங்க அப்படின்லாம் இல்லை. எந்த காரியத்திலும் அவர்கள் அவசரப்படவில்லை, எந்த காரியத்திலும் அவசரப்படலை. ஹுதைபியாவில் சஹாபாக்கள் சகிதமாக பெருமானார் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். நீங்க மக்காவுக்குள்ள போகக்கூடாதுன்னார். மதீனாவுக்கு போய் பிறகு ஒரு கனவு கண்டு சஹாபாக்கள் சகிதமாக உம்ரா செய்ய மக்காவுக்குள் நுழையும் அந்த இடம் அந்த ஹுதைபியா. ஹுதைபியால காபிர்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தி பெருமானாரிடத்தில் ஒரு பெரிய ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தினுடைய ஒவ்வொரு வரிகளும் காபிர்களுக்கு சாதகமாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாக இருந்த அந்த ஒப்பந்தத்துக்கு சம்மதிச்சாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசரப்பட்டாங்க. யாரும் சொல்லல, ஏன் அவர்களுக்கு கட்டுப்படணும், நாம் மக்காவை சொந்தம் கொண்டாட செல்லவில்லையே, நாம் சென்று உம்ரா செய்துவிட்டு திரும்பி விடுவோம், ஏன் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வின் ரசூல், எனக்கு எல்லாம் தெரியும், நீ போன்ட்டாங்க. பிறகு என்னாச்சு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து திரும்பினாங்க. கொஞ்ச நாள்ல மக்காவே பெருமானாருக்கு சாதகமாக மாறியது. ஃபத்ஹை மக்கா, மக்காவை பிறகு வெற்றி கொண்டார்கள், மக்காவை ஆக்கி கொண்டார்கள் தன்வசமாக. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்கட்டான அந்த சூழ்நிலையில கூட சஹாபாக்கள் பக்கபலமாக இருந்தும் கூட சஹாபிகள் எல்லாம் பெருமானார் ஏன் ஏன் இவ்வளவு தூரம் பணிந்து செல்ல வேண்டும் என்ற நிலைக்கு சஹாபாக்கள் சென்றாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் பொறுமையாக இருந்து அந்த காரியங்களில் வெற்றியை கண்டார்கள். இப்படித்தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் அவசரப்படுதல் கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எனவே அவசரப்படாமல் வாழுகிற நல்வாழ்வுக்குரியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.